இதுக்குள்ள படுக்கணும். சில நேரம் நான் இதில் படுப்பேன், அந்த மண்ணுக்குள்ள குசனைக்குள்ள. இதுக்குள்ள பெரிய பாம்பெல்லாம் வந்திருக்கு. நான் சுருட்டா பாம்புகள் பெரிய அந்த நான் வந்து ராதால இருந்தேன்.
ஆ. எந்த இதில இருந்த நீங்கள்?
நான் அவள் வந்து சோதியா படையில் இல்லை. எங்கிட்ட இல்லாத நேரம்னா உண்மையில பழஞ்சோறு கஞ்சியை காய்ச்சி குடிச்சு போட்டு இருப்போம். நாலு பேரும் வீட்டுக்கு அடுத்தவனுக்கு சொல்லாமல் இருப்போம். என்ன சொல்ல போனால் யாரும் தரப்போகிறது இல்லை.
ம்.
இந்த பிள்ளைங்க சப்பாத்தெல்லாம் கிழிஞ்சு சப்பாத்து ஒன்று வாங்கி தாங்க. அது கூடி என்னால் இயன்றலாம் வசதி இல்லாமல் இப்போ
அதுக்கும் வசதி இல்லாம இருக்கக்கூடிய. ஒரு நிம்மதியா வாழக்கூடிய வகையில வந்து அத வந்து நீங்கள் ஏற்படுத்தி குடுத்தீங்கன்னு சொன்னா, அந்த குடும்பத்துக்கும், இந்த வளர்ந்து வர பிள்ளைகளுக்கும் வந்து ஒரு பிரயோசனமா இருக்கும்ன்றது.
இவ்வளோ குளிசை போட்டு தான் இந்த உடம்பு குளிர்ச்சியால் தானே இயங்குது அண்ணா.
ஆ. இதெல்லாம் அந்த பவர் கூடின உழுசையில நினைக்கிறேன் என்ன?
குளிர்ச்சியால் தான் இயங்கு. பவர் கூட குளிசை ரெண்டு பிள்ளையும் ஆனால் என்ன சொல்ல மாட்டுக்குள்ளே இருக்கிறோம்னா படுத்து உடம்பெல்லாம் பெரிய கரைச்சல் என்ன.
இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு இந்த மாட்டுக்கொட்டிலுக்குள்ள இருக்கிறீங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நல்ல சத்தமா கதைங்கவா.
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறோம்.
சுகமா இருக்கிறீங்களா? நல்ல சுகமா இருக்கிறீங்களா? இல்லாட்டி நார்மலான சுகத்தோட இருக்கிறீங்களா?
சுகத்தால் தான் இருக்கிறேன். கவலை சக்தி
ஏன் என்ன கவலை உங்களுக்கு?
எங்களுக்கு என்னென்னா வீடு ஒன்று வந்து குறையில இருக்குண்ணா. சஜித்தின் வீடு வந்து குறையில இருக்குது. மற்ற ஒரு தகர கொட்டிலுக்கு தான் வசிச்சு வரோம் நாங்கள்.
ஆ, இந்த இதா உங்களோட வீடு.
அதில் இதான் வீடு எங்களுக்கு.
இதுக்குள்ள இருக்கிறீங்க.
இதுக்கெல்லாம் இருக்கிறோம்ண்ணா. அதில் எங்களுக்கு ரெண்டு சின்ன பிள்ளைகள்ண்ணா. படிப்பு வசதி எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்ண்ணா. மற்றது நாங்கள் ரெண்டு பேருமே போராளி இல்லைண்ணா. அவள் காயப்பட்டவ, நான் தலையில் பீஸ் இருக்குது.
ஆ. எந்த இதில இருந்த நீங்கள்?
நான் வந்து ராதால இருந்தேன். நான் அவள் வந்து சோதியா படையினில் இருந்தவ.
ஆ.
இவாவுக்கு பின்பக்கம் பைக் பக்கம் பெரிய ஃப்ரெண்ட்ஸு காயப்பட்டவ. நானும் கால்லையும் காயம், எனக்கு பீஸ் இருக்குது.
ஆஹா.
மற்ற இதுக்குள்ள தான் ஒன்பது வருஷமாக இந்த வீட்டுக்கெல்லாம் இருந்து வாரம்ண்ணா நாங்கள். எங்களை அரசாங்கத்தில் வீடு வந்து ஒரு கல் வீடு குறையில இருக்குது.
ஒன்பது வருஷமா இந்த வீட்லான் இருக்கிறீங்களா?
தான் இருக்கிறோம்.
ஆ.
அதை விட என்ன, நான் வந்து நோம்பல் வேலை தானே பார்ப்பேன். வாயில மூக்கால் நெஞ்சாலே தான் ரத்தம் வர்றது.
ஏன் என்னத்துக்காக?
எனக்கு எனக்கு அந்த பீஸ் இருக்கிறபடியானா வெயிலுக்குள்ள போய் எதுவும் பெரிய பாரிய புலம் வேலை செஞ்சு புலத்து வேலைகள் செஞ்சு அப்படி எதுவும் இருந்தால் டக்குன்னு நெஞ்சால ரத்தம் வரும். மாதம் மாதம் கழனி அப்புறம் கொப்பியெல்லாம் இருக்குது. அந்த ஊர் தலையில் இருக்குது பீஸ், மற்ற கால்லையும் இருக்குது.
ஆ, பீஸ் என்ன தலைக்குள்ள இருக்கா? இல்ல? ஆஹா.
மற்ற ஊருப்பட்ட குளிசை பாய்க்கிறேன் நான். நீங்கள் அந்த அந்த குளிசை நான் கடைசியாக காட்டுறேன். மற்ற இதுதான் எனக்கு ரெண்டு பிள்ளைகள்.
ஆ. ஆ, எத்தனையாம் ஆண்டு படிக்கிற மக்கள்?
இதே வந்து மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன். இவன் நேசரி படிக்கிறா.
ஆ.
என்ன சொல்கிற புள்ள ஏத்தி இறக்குற கூட நடத்தி தானே கொண்டு போகிறோம் நாங்கள் நாங்கள் அதற்கு ஒழுங்கான சப்பாத்து அந்த எல்லாம் உடுப்புகள் அந்த யூனிஃபார்மெல்லாம் காசுக்கு தானே வாங்குறது.
ஆ.
அப்போ நாம் வந்து இன்றைக்கு வேலையை போனோன்னா சில நேரம் வெயில் உண்டா கூடியன்னா இருந்து செய்வேன்னா. இப்போ நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா தர இடத்துல ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு தான் தருவீங்கண்ணா.
ஆமாம்.
அப்படி அப்போ அந்த அப்போ அந்த இதை கருதுனா அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கொண்டு வந்தேன்னா ஒரு ஒரு ரெண்டு சாமான் வாங்கக்கூடிய மாதிரி தானே ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் வாங்கலாம்ண்ணா.
ஆமாம்.
அப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாடு சாமான் கேட்டால் சில நேரம் கடையில் தான் கடன் எடுக்கிறது. கடை கொப்பியெல்லாம் கிடக்கு எனக்கு.
ஆ.
சில நேரம் நான் வேலைக்கு போயிட்டு அந்த கடை காசை கொஞ்சம் கொஞ்சமாக தானே கொடுத்து கொண்டிருப்பேன். அதுபோல் என்ன நிரந்தர வேலைன்றன்னா என்ன சொல்கிறது, ஒரு எனக்கு ஒரு செகண்ட் ஒரு ஆட்டோ கிட்ட அப்படி வந்தானா பிள்ளைகள் இங்கே கிராமத்துல ஏன்னா பள்ளிக்கூடம் பிள்ளைகளை ஏற்றி இறக்கலாம்னா அதில் வருமானம் ஒரு மாதம் பதினையாயிரம் காசு வருமானம் எனக்கு.
ம்.
அதை வச்சுன்னா பிள்ளைங்கள படிப்பையும் கருதி கொண்டு பிள்ளைங்கள வாழ்க்கை இந்த ப என்ன என்னென்ன பிள்ளைகளுக்கு படிப்பு தேவையோ அதை டியூஷன் ஃபீஸுக்கு காசெல்லாம் கட்டுறதோ, மற்ற இந்த பிள்ளைகளுக்கு இது கணக்கு பேர் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் இருக்குண்ணா. சில பள்ளிக்கூடம் போகாத பிள்ளைகள்லாம் இருக்குண்ணா, அந்த பஸ் ஏற்றாத அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ அந்த பிள்ளைகளை ஏற்றி இறக்கினா மாதம் எனக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருமண்ணா. இப்போ பிள்ளைகள சாப்பாடுங்கிறது பிள்ளைங்கள படிப்பு இது கொண்டிருப்பேண்ணா. ஆனால் எனக்கு என்ன அந்த புலத்து வேலைகள் செய்யலைண்ணா. நான் இப்படி தான் இருக்கிறேன்னு நினைக்காங்க. இந்த நான் குளிச்ச பாவிக்கிற பார்த்தீங்கன்னா என்ன சத்தான உணவு சாப்பாடெல்லாம் சாப்பிட சொல்லிப்பேண்ணா. அவ்வளோக்கு வசதி இல்லை எனக்கு. என்னால் முடிஞ்சது கஞ்சியோ இது சில நேரம் சாப்பாடு இல்லாமலாம் இருந்திருக்கிறோம் நாங்கள்.
ம்ஹ்ம்.
பிள்ளைகளுக்கு கூடிய சாப்பாடு இல்லாமல் சில அம்மாக்கள் தானே சாப்பாடு இருந்துட்டு கொடுக்குறது. அவை அவைக்கும் சீரதாக கஷ்டம் தான். அவையும் இந்த வசதியான ஆட்கள் இல்லை. அவை அவ ஒரு ஒரு ஆள் தான் உழைக்குது அம் அம்மாக்கள்கிட்ட. மற்றது எனக்கு வீடு வந்து குறையில இருக்குதுன்னா, மற்றது எனக்கு வந்து உதவி கிடைச்ச இல்லைன்னு சொல்லல, எனக்கு உதவி கிடைச்சது. எனக்கு அந்த வந்த உதவி காணான. ஏன்னா வீடு முதல் வீடு தான் முக்கியம். மற்ற டொய்லெட் வசதி இல்லைண்ணா எனக்கு, கரண்ட் வசதி இல்லைண்ணா எனக்கு.
ஆமா.
அப்படியான நிலைமையில இருக்கிறேன். ஏன்னா தந்த உதவியை நான் மறக்கக்கூடாது. எனக்கு உதவி செஞ்சது காணாதுண்ணா. எனக்கு வீடும் எனக்கு வந்தேன்னா இளநிசான் அறக்கட்டா அண்ணன் ஊடாக எனக்கு ஒரு குழாய் கிணறு கிடைச்சதுண்ணா.
என்ன உதவி உங்களுக்கு கிடைச்சது? ஆஹா.
மற்றது ஒரு சின்ன என்ன ஒரு அதுக்கு கிடைச்சி இப்போ ஒரு ஒரு மாதம் ஒரு மாதம் வருமண்ணா.
எப்ப கிடைச்சது அது? ஒரு மாசம். ஆ.
மற்றது என்ன ஒரு உதவியா என்ன பேர் சுஜி அண்ணா சுஜி சுஜிபன் அண்ணாண்ட லைவில் போய் இருந்து எனக்கு ஒரு வீடு ஒரு சின்ன தக்காளி வீடு போடுறதுக்கு உத உதவி வந்தால் அதுவும் கொஞ்சம் குறையில தான் நினைக்குதுண்ணா.
ஆ.
மற்ற ஒரு கோழி கூடும் கோழியும் வந்து அது அதுக்கு தகரம் போடணும்ண்ணா. கோழி கூட்டுக்கு அதுக்கும் வசதி இல்லை. எங்களை வேலி வசதிகள் ஒன்றும் இல்லைண்ணா.
ஆ.
ஒரு கிணறு இருக்குன்னா ஒரு பைப்பு இல்லைன்னா காணியை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பெரிய காணி இருக்குண்ணா எங்களுக்கு. இப்போ நாங்கள் எங்களை ஓ எங்கள் அதில் ஒரு மூன்று பரப்பு காணி இருக்குண்ணா எங்களுக்கு.
அங்கால இருக்க அந்த துண்டு தான் உங்களோட காணி என்ன? ஆ.
வேலி இல்லைண்ணா. வேலியை இப்போ நான் கட்டை வெட்டி போட்டால் எல்லாம் உக்கிருமண்ணா. இப்போ நிலந்தாம ஒரு வேலி அடைச்சான்னா வாழையல் வச்சு மற்றது ஒரு முருங்கை விற்கக்கூடிய சாமான் வ வருமானத்துக்குரிய சாமான் விற்று வச்சோம்னா நாங்கள் அதை எங்களுக்கு யாராச்சும் ஒரு நல்ல உள்ளங்கள் முன் வந்து ரெண்டும்னா நாங்கள் யார்கிட்டையுமே உதவிட்டு போக மாட்டோம்னா எங்களோட இதில் நாங்கள் அவைந்த புண்ணியத்தால் நாங்கள் என்ன கொஞ்சம் பிள்ளைன்ற இதிலையும் கருதி இதை கொஞ்சம் முன்னுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது.
ம், ம்.
உண்மையில நான் இந்த இதையும் கருதி கேட்குறேன், வீட்டையும் கருதி கேட்குறேன். உண்மையில ஒரு எனக்கு நான் ஆக என்ன இப்போ நான் ஆக ஆக்களை அந்த நல்ல உள்ளங்களை வெளிநாட்டில் இருக்கிற உள்ளங்களை அப்படியே வற்புறுத்தலை. எனக்கு உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஒரு உண்மையில நான் ஆட்டோ ஓடுவேன். நான் எனக்கு ஏழாண்டாலும்னா என் குடும்பத்தை பார்க்கணும். நான் ஒரு ஃபாதரோட நின்றுட்டேன். நான் அந்த ஃபாதர் வந்து கொழும்புக்கு போயிட்டாருன்னு அவர் எனக்கு ஆட்டோ எடுத்தாருண்டு. ஒரு செகண்ட் நைட்டாக ஒரு அஞ்சு லட்சமோ ஒரு கட்டி இல்லாட்டி லீஸ் கொஞ்சம் காசை கட்டி போட்டு லீஸு கட்டுவ தானே தம்பி உழைச்ச ஓடி ஓடி என்று சொல்லி சொன்னவன். அவர் செகண்ட் நைட்டாக எடுத்தானே அவரும் போயிட்டு நான் தொடர்பு இல்லை. எனக்கு உண்மையிலனா வெயிலுக்குள்ளே போய் நின்று இப்போ நான் வேலை செய்வேன் இல்லைன்னு நான் ஒம்பது குளிசை ஒரு நாளைக்கு பாவிக்கிறேன். ஏன்னா ஒம்பது குளிசைண்டு புரோன் குளிசை அந்த எனக்கு அந்த வருத்தத்தை கட்டுப்படுத்துகிற குளிசையில் பாவிப்பேன், பவர் கூடின குளிசையில் பாவிப்பேன்னா அதை விட என்ன அந்த குளிசை வந்து ரத்தத்தை எனக்கு வந்து பிற்பாரு நான் திருப்பி அந்த என்ன சார் பேசுகிறப்ப தலை சுத்து வந்து கிருதி வந்து தூக்கி அடிக்கும் என்ன டக்குண்டு.
பவர் கூடின குடிசையில. அது என்னத்துக்காக அந்த குடிசைகள் பாவிக்கிற நீங்கள்? என்ன வருத்தம்? ஆஹா.
அதனால் அந்த குளிசையை பாவிச்சுன்னா கொஞ்சம் இதாக இருப்பேன்.
ஆ.
நான் அந்த குளிசை பாவிக்காம விட்டுட்டேன்னா எனக்கு வாயாலம கூட ரத்தமும் சத்தியாக வரும். ம மஞ்சள் மஞ்சளாக போனால் டக்குன்னு ரத்தம் கட்டி சத்தி வந்து விழுமண்ணா எனக்கு. அதை விட நான் இன்றைக்கு ஒரு காணியில் இப்போ உங்களோட காணியில் வந்து வேலை செய்கிறேன்னு வைங்களேன், ஒரு ஏக்கர் காணியில் வந்து புல்லு செருக்கிறேன்னு வைங்களேன். இப்போ நோம்பலாக இருந்தோ இருந்திருந்து வேலை செய்ய உங்களுக்கு ஒரு எரிச்சலாக இருக்கும், என்ன இவர் வேலை செய்கிறேன். அப்போ அவைக்கே தெரியாம எனக்கு வருத்தம் இருக்குண்டு. அதில் அந்த பேச்சும் வாங்கி வேலை செய்வேன். வேலை செஞ்சுட்டு ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா சில இடத்துல விழுதுண்ணா. எனக்கு அந்த மூவாயிரம் ரூபா கூட தர மாட்டேன். சில நேரம் ஆயிரத்தி அஞ்சூறுவா தருவாங்க, சில நேரம் ரெண்டாயிரம் தருவாங்க. அதை கொண்டு போய் ஒரு கடையில் கொண்டு போய் ஒரு நாலு சாமான் கூட வாங்கிறான். பிள்ளைங்கள கொப்பியோ பிள்ளைகளுக்கு வாய்க்கிலோ வாங்கிறான். அப்படின்னா சப்பாத்தெல்லாம் கிழிஞ்சு போய் தானே பிள்ளைகளுக்கு. இந்த டீச்சர்லாம் பேசி பேசி விட்றவானா. ஆனால் டீச்சர் ஆக்களுக்கெல்லாம் தெரியும் எனக்கு கொடுக்குற வருத்தம் தெரியும். டீச்சர் ஆக்கள் அவை வந்து சொல்லி நாங்கள் இருக்கிறத சமாளித்து வாங்குங்கன்னு சொல்லி வேணும்னா. ஆனால் என்னால் உண்மையில் இவ்வளோத்தையும் நல்ல உள்ளங்கள் இப்போ இவ்வளோத்தையும் மேலே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் உதவி செஞ்சால் கூடனா ஒரு ஒரு சின்ன ஒரு செகண்ட் ஆட்டோ எடுக்கலாம், இல்லாட்டி சின்ன சின்ன வீடை கட்டியிருக்க விட முடிச்சும் தரலாம்னா இதை கருதி கொண்டு நல்ல உள்ளங்கள்கிட்ட முன் வந்தால் இதை செஞ்சு தருமே தாழ்மையோடும் கேட்குறேன்.
ஓகே. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்கள்?
நல்லா இருக்கு.
எத்தனை வயசு உங்களுக்கு?
ஆனால் முப்பது.
நீங்களும் முன்னாள் போராளியா இருந்தீங்களா?
ஓ,
ஆ, எவ்வளோ காலம் இருந்த நீங்கள்?
நான் கடைசி இருக்கிறேன்.
கடைசி யுத்த டைமில். ஆ, தடுப்புக்கு போய் வந்தீங்களே?
நோ.
ஆ. அப்போ என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு வீட்டில்? அண்ணா இப்போ நிறைய விஷயங்கள் சொன்னவர். நீங்களும் உங்களோட பங்குக்கு சொல்லத்தானே வேணும் என்ன?
அண்ணா சொன்ன விஷயங்கள் தானேன்னா எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எங்களுக்கு உதவி கிடைச்சது இல்லைன்னு இல்லை, எங்களுக்கு இன்னும் தேவைகள் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு நல்ல உள்ளங்கள் முன் வந்தீங்கன்னா எங்களோட தேவைகள் ஒவ்வொன்றையும் எங்களை பூர்த்தி செய்து எங்களுக்கு ஏதாச்சும் முன்னேறதுக்கு அந்த காணிகள் அடைச்சி தந்தாலே தோட்டங்கள் வச்சு முன்னேறலாம்னு எங்களுக்கு முன்னே
நல்லா தோட்டம் போய் அவங்களோட காணியில தோட்டம் வச்சு தான் கச்சானுகள் அதெல்லாம் போட்டு
ஆ.
ஏற்கனவே நான் ஏற்கனவே தோட்டங்கள் செஞ்சுருக்கிறேன் எங்களோட இடத்துல, எங்களோட வீட்டில் இருக்கும்போது எனக்கு அந்த அனுபவங்கள் இருக்குது.
ஆ.
எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அந்த காணிகளை அடைச்சி அடைச்சி அந்த உறவிடையும் எங்களுக்கு கட்டித்தர உதவி செஞ்சீங்கன்னா பெரிய உதவியாக.
புல்
வேறன்னா இது அந்த வந்தீங்க அம்மா கோயிலடி இங்கேருந்து நடத்தி தான் பள்ளிக்கூடம் கூட்டிகிட்டு போகணும்.
ஆமாம்.
நடத்தி தான் போய் கூட்டிட்டு அப்போ இன்றைக்கு எட்டு மணிக்கு விட்டோம், ஏழரைக்கு விட்டோம்னா இப்போ இந்த ஒரு மணிக்கு விடும்.
ஆ.
அங்கே நடத்தி தான் கூட்டிகிட்டு வரோம்.
ஆ.
ரெண்டு பிள்ளையெல்லாம் அப்படி நடத்தி தான் கூட்டிகிட்டு வரேன் அண்ணா. இதை விட கன பிள்ளைகள் நடந்து போகுதுண்ணா. ஏன்டா எங்களை குடும்பத்தை எங்களை இப்போ நாங்கள் தான் கஷ்டம்னு சொல்லலாம்னா இது இந்த கிராமத்தில் கன பேர் கஷ்டம் இருக்காங்க.
இங்கே எல்லாருமே கஷ்டப்படுறோம்.
இப்போ கால் இல்லாமல் இருக்கணும், கண் இல்லாமல் இருக்கணும், மற்ற சாப்பிட இன்றைக்கு சாப்பாடு இல்லாத கூட பிள்ளைகள் போகணும்னா பள்ளிக்கூட சாப்பாடை நம்பி தானே பிள்ளைகள் போகும். நானே எத்தனை தடவை என்ன சில நேரம் வேலை கூலி வேலையை விட்டு இப்போ எந்த எந்த புள்ள கூட அப்பா ஒரு நூறுரூவா காசு தாண்டா நான் பேசுகிறேன் இல்லைண்ணா. அதே மாதிரி எங்கள் மற்ற பிள்ளை ஒரு அண்ணா ஒரு நூறுரூவா காசு தாங்கன்னா என்னத்துக்குண்ணா குப்பி வாங்க பென்சில் வாங்கினாங்க நான் கொடுத்துருக்கேன். அதை விட பள்ளிக்கூடம் சில நேரம் ஏன்டா திரும்பி வாரீங்கன்னு கேட்டால் ஒரு வாகனம் இல்லை நான் ஏற்றிட்டு போகிறதுக்கு கண்டு சொல்லுங்கண்ணா. அப்போ உண்மையில நான் பெருசாக அந்த புது ஆட்டோண்டு எனக்கு அப்படி கருதி கேட்கிறேன்னா அது ஒரு பரன் ஆட்டோன்னா அதை செஞ்சு செஞ்சு ஓடியான்னா இதான்ட்டுருவேண்ணா.
செய்யலாம் என்ன?
கூலியில் செஞ்சு செஞ்சு ஓடி சைக்கிளும் இல்லைண்ணா.
இந்த வீட்டில் சைக்கிளும் இல்லையா உங்களுக்கு? ஆ.
பக்கத்தில் நான் சைக்கிள் வாங்கி போகிறது.
இதாற்ற வீடு இது?
இது அம்மாக்கள வீடு.
இது அம்மாக்கள வீடா?
அம்மாக்கள வீடு தான் அம்மாக்கள காணி. அம்மா தான் எனக்கு காணி தந்தது.
ஆ.
அம்மாக்கள காணி பின்னால் தந்தது. இப்போ எனக்கு அந்த வீடு நிரந்தரமாக ஒரு வீடு இல்லாதபடியாக அம்மாக்கள் அந்த வாழ்வார மாட்டுக்கொட்டில் கொண்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறோம்.
ஆ.
நான் ஒன்பது வருஷமாக இருக்கிறோம். ரெண்டு வசிச்சு வரோம், அதுக்கெல்லாம் வரோம்.
ஆ. இது என்ன மாட்டுக்கொட்டில் திட்டமா இது?
மாட்டுக்கொட்டை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடாக போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த மாட்டுக்கொட்டிலுக்கெல்லாம் இருக்கிறீங்க.
மாட்டுக்கொட்டில் தான் இருக்கிறோம் நான்.
இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு இந்த மாட்டுக்கொட்டிலுக்குள்ள இருக்கிறீங்க.
ரெண்டு பிள்ளையும் வச்சு. ஆனால் என்ன சொல்ல, மாட்டுக்கொட்டில் இருக்கிறோம்னா படுத்து உண்மையெல்லாம் பெரிய எங்களை கரைச்சலை நேரம் சில நேரம் வெளியால் தானே படுக்கிறோம்.
இருக்கா பாப்போமா இருக்கா அவங்களோட வீட்டை உள்ள இருக்கா வாங்க பாப்போம்.
உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கரண்ட் இல்லை. அங்கே அந்த அதான் வீடு தானே இது. அம்மாவுக்கு நான் கரண்ட் அந்த மாட்டுக்கொட்டிலுக்கு எடுத்து அந்த வீட்டுக்கு என்ன பூட்டையில் அந்த மாட்டுக்கொட்டை கரண்ட்டுக்குள்ள தான் அந்த இந்த கரண்டையும் பாவிச்சு கொண்டு
ஆ இதுக்குள்ளான் மூணு பேரும் படுக்கிறீங்களா?
ஓ மூன்று பேர் வந்து நான் சில நேரம் என்ன படுக்க சொல்கிறேன்னா
ஏன் அப்போ அந்த வீட்டில் படுக்க உங்களுக்கு இடம் இல்லையா? அந்த அவைய படுக்க சொல்கிறேன் இல்லையா அங்கே?
படுக்க சொல்கிறது அங்கே ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், அதோட எங்களுக்கு
தங்கச்சாக்க கொஞ்சம் அப்பா பிரச்சனை என்ன,
ஆ அங்கே அந்த வீட்டில் யார் யார் இருக்கணும்?
ரெண்டு குமார் பிள்ளைகள் இருக்குன்னா
அது தங்கச்சி ரெண்டு பேர் குமார் பிள்ளைகள் இருக்கு.
ஆ மற்றது அம்மா அப்பா
அப்போ அவங்க
அம்மா அம்மா அப்பா
இருக்கணும்.
அது சரியான கஷ்டம்தான்.
ஆ
ஒரு பிள்ளைன்ற ஒரு உழைப்பில் தான் வேணும் வாழ்றீங்க.
கஷ்டம்னா என்ன இருந்தால் நாங்கள் கொடுப்போம். ஒரு மீனுக்கு நான் வாங்கினா நாங்கள் கொடுக்குறோம், இல்லைன்னு இல்லை. எங்கிட்ட இல்லாத நேரம்னா உண்மையில பழஞ்சோறு கஞ்சியை காய்ச்சி குடிச்சு போட்டு இருப்போம். நாலு பேரும் வீட்டுக்கு அடுத்தவனுக்கு சொல்லாமல் இருப்போம். என்ன சொல்ல போனால் யாரும் தரப்போகிறது இல்லை.
ம்
இந்த அவங்க எல்லாரும் கஷ்டத்துலாம் இருப்பாங்கண்ணா. இப்போ அதனால எங்களுக்குள்ள சாப்பிட்றதோட எங்களுக்குள்ள இருப்போம்.
அது சரி.
இது தகரம் இதெல்லாம் போன வருஷம் மழைக்குன்னா சொன்னாங்கன்னா தகரம் அப்படியே புடுங்கப்பட்டு ஊறி தான் இருந்தாங்கண்ணா வீடு.
எல்லாம் புடுங்கு போட்டு
இதுக்குள்ளே என்ன நாலு பேரும் படுக்க இடம் காணுமா? எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான்.
இதுக்குள்ள நான் வெளியால் படுக்கிறேன், அஜா வெளியால் படுக்க இதுக்குள்ளே படுக்கணும்.
ஆ
சில நேரம் நான் இதில் படுப்பேன், அந்த மண்ணுக்குள்ள குசனைக்குள்ள.
என்ன
இதுக்குள்ள பெரிய பாம்பெல்லாம் வந்திருக்கு. நான் சுருட்டா பாம்புகள் பெரிய அந்த பாம்பை பார்த்து தான் ஒரு அண்ணன் அந்த முன்ன அந்த கோழி அதில் வந்து அந்த வீடாக போட்டு தான் அந்த வீடு இதாக இருக்கும்.
ஆ இதான் உங்களோட அப்போ குசினி.
பெரிய பாம்பு. ஓ இதான் குசனை என்ன
என்ன சிரிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன பேர்?
சொல்லு.
என்ன நிவேதாவா? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? மூன்றாம் ஆண்டோ?
நேசரியம்மா. ம்
சார் இவ்வளோ குட்டியாக இருந்தோன்னு மூன்றாம் ஆண்டோ? அண்ணா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்றாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டா? என்ன பேர் உங்களுக்கு?
நிவேதம்.
டியூஷனு போகிறீங்களா? எங்கே?
அங்கே
பிறந்தனுக்கா?
பன்னெண்டு
பிறந்த நிலையில ஒரு நாலா அஞ்சாவது வீட்டில் போகிறதானே டீச்சர்
ஆ என்ன காசுக்கு போகிறீங்களா ஃப்ரீயா?
காசு
காசு ஆயிரம் ரூபா.
எவ்வளோ டியூஷன் காசு? ஆயிரம் ரூபா. யார் கொடுக்குறது காசு?
அம்மா.
நான்
அம்மா கொடுக்குறவா? இவான் டியூஷனுக்கு போகிறவாவா?
இல்லை,
இவ இப்போ நேசரி என்ன? சரி சரி பாப்போமா.
இங்கே பாருங்க குளிசை என்ன நான் சொன்ன கடைசியாக பார்க்கணும். சில பேர் இப்போ நம்ம நான் இவ்வளோ குளிசை பாய்க்கிறேன். இந்த இப்போ போட்டுட்டு இருக்கேன்னா இவ்வளோ குளிசை இந்த துணி தொப்பியெல்லாம் இருக்குது.
இது நேற்று விழுந்து போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் எடுத்துட்டு வந்தோம்.
ஆ
நேற்று விழுந்து
இந்த பாருங்க குளிசையாக பாருங்க, இவ்வளோ குளிசை பாய்க்கிறேன்னா இவ்வளோ குளிசை போட்டு தான் இந்த உடம்பு குளிசையால் தானே இயங்குதுண்ணா.
என்ன சொல்கிறீங்க? ஆ இதெல்லாம் அந்த பவர் கூடி நான் உள்ள செய்யல நினைக்கிறேன்னா என்ன?
குளிசையால் தான் இயங்கு பவர் கூட குளிசை. இந்த குளிசையால் தான் இது இயங்குதுன்ற இது. இந்த இந்த அதை விட இந்த என்ன ஒரு பவர் கூட குளிசை இருக்குன்னா சில நேரம் குளிசை பா ஆஸ்பத்திரி இல்லாட்டி ஃபார்மசியில் தான் எடுக்கிறேன். அதுக்கும் காசு என்ன அந்த குளிசை.
ஆ
இது புரோன் குளிசைன்றது. இதில் சில நேரம் ஒன்று போடுவோம், சில நேரம் ரெண்டு போடுவோம்னா.
ஆமாம் ஆமாம்.
மாதம் மாதம் கிளினிக் ஓப்பியெல்லாம் காட்டுன்ற இருக்கு கொண்டு போகிறேன் நான். என்ன உண்மையாக சொல்லி அதோட இதுக்கெல்லாம் குளிச்சா இருக்குண்ணா. நான் மாதம் வந்து கிளினிக் கிளினிக் போகிறேன். யாழ்ப்பாணம் போக சொல்லிக்க இந்த முதலாம் மாதம் முதலாம் தேதி வரை போவேன் கிளினிக். அந்த மண்டையை காட்டுறது போவேன்னா வேலை செய்வேன் இல்லையாண்டு இல்லைன்னா என்ன சொல்கிறேன்னா குளத்து வேலை வெயிலுக்குள்ள இன்னைக்குல இணலுக்குள்ள இருந்த ஒரு என்ன சொல்ற ஏதாச்சும் ஒரு ஆட்டோ கிட்ட இருந்தால் இணலுக்கு இருந்தால் ஆயிரத்தி இணலுக்கு இருந்தாலும் கொஞ்சம் சம்பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்குமண்ணா.
ஆ. ம்.
ஆட்டோ ஓடினா எனக்கு கிடைக்க கிடைச்ச கிடைச்சிருக்குமுன்னா என்ன செய்யறது, அந்த ஃபாதர் போனபடியே கிடைக்க.
அந்த ஃபாதர் போனதால உங்களுக்கு அந்த இதுவும் இல்லாம போய்.
ஏன்னா அவே அப்போ அந்த ஃபாதர் இருந்தப்ப எங்களுக்கு அந்த அரிசியல் சாமான்கள் தெரியும் தான்.
ஓ!
அந்த ரோமங்கத்தில் இந்த இந்த ஃபா இந்த திரேசாமா கோயில் இடைக்கிற ஃபாதர் மாறுவாங்க தான்.
ஓ! Right, right. ஆமாமா.
அதுக்குள்ள போய் நின்று நின்று அவர் ஃபாதரோட நின்ற புல்லு செருக்கத்தான் ஃபாதர் சொன்ன இந்த வேலை செட் ஆகாது. ஏன்டா அவர் அப்போ நெஞ்சால டக்குன்னு வருமானம் ரத்தம் குளிசல் குளிக்காட்டி.
ம்.
அப்போ சொன்னேன் என்னுடைய நெல் என்னுடைய பயன்படுத்து நான் உனக்கு உதவி செஞ்சுட்டு போவேன்னு சொல்லி. ஆனால் திடீரெண்டா வேற இரண்டு விட்டுட்டாங்க. நான் கொழும்பு அடிச்சு விட்டாங்க. அவர் இந்தியா போய் வர இந்தியாலாம் போய் வார கொழும்பு அடிச்சுன்னா தொடர்பு இல்லாமல் போயிட்டு அவர் இப்போ இப்போ ஃபாதராக்கிட்ட போய் கேட்டால் கூட இந்த நம்பரை தாங்கண்டா என்ன இருக்குன்னு கேட்குறாங்க.
ஆ.
இப்போ அதனால பேசாமல் இருப்பார்.
சரி வாங்க. அப்படியே அந்த உங்களுக்கு அந்த வீட்டு திட்டம் ஒன்று சொல்லி தந்தவே தானே, அதையும் ஒருக்கா பாப்போம். வாங்கோ வாங்கோ வாங்கோ.
ஆமா. எனக்கு
இதை பற்றியும் ஒருக்கா கதைப்போமா? இது எத்தனை கோழி நிற்குது இதுக்குள்ள?
இதுக்குலன்னா ஐம்பது ஐம்பத்தாறு ஐம்பதா
ஆ, இது யார் மூலமா உங்களுக்கு கிடைச்ச உதவி?
இது வந்து ஒரு லைவில் போயினா ஒரு உதவி கிடைச்சது.
ஆ, இது அந்த அவே இல்லை, வேற ஆள் அது.
வேறு ஒரு ஆள் கிடைச்சது.
ஆ, அப்போ எல்லார்ட்டையும் உதவி கேட்கறது தான் வேலை அப்படியா?
இல்லை இல்லை அது எல்லா டைம் கேட்கல. இப்போ என்ன முறை ஆள்கிட்ட கேட்கப்போ அந்த ஆள் வந்து இப்போ இப்போ உங்களோட லைவில் வந்து நான் கேட்கும்போது என்ன முறை வந்து நான் செய்கிறேன்னு சொல்லி அப்படி தான் சொன்னேன்.
ஆ. ஆ, அப்படி.
ஓ மற்ற எல்லா டைம் நான் போகிறேன் இல்லைண்ணே.
இது வந்து போராளிகளுக்கு செஞ்சு கொடுத்தது லாய்க்கினார்.
இது போராளி
அப்போ நாங்கள்
இப்படி வாங்க, இப்படி வாங்க. இந்த மாறி மாறி இருந்து காற்றும் இதாக இருக்குது, கொஞ்சம் சத்தமாக காய்ங்க.
லாய்க்கினார் வந்து எங்களை போராளிகளுக்கு செஞ்சு அடிச்சு கொடுக்குற இடத்துல அப்போ நாங்கள் கேட்டு
அந்த அதை அது அந்த தொடர்ச்சியாக
ஆ.
நாங்கள் எங்களுக்கும்
இருக்க அந்த அதை ஈழநேசன் அண்ணா அறக்கட்டளைன்னு சொல்லி அதை திறந்திருக்கிற ஓப்பன் ஒன்று ஐடி ஒன்று திறந்திருக்கார்.
அப்போ இது இந்த கோழி கூடு போட்ட எவ்வளோ நாள் இது?
இது வந்து
மூன்று மாதம்
மூன்று மாதமா?
ம் ஆனால் இதுக்கு தகரம்
ஆ, இப்போ என்ன இதில் வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
இல்லை, நான் இன்னும் இல்லை, இன்னும் மூன்று மாதம் போகணும்.
இது என்ன வருமானம் எடுக்கல. ஆனால் என்னென்னா என்ன ஒரு
இன்னும்
ஆ.
கோழியை திறந்து காட்டு என்ன இந்தில் கோழி தானே.
ரெண்டு மூன்று மாதம்
இப்போ அதில் நின்று சந்தா நிற்குதானே சந்தா நிற்க அது அந்த கோழி
ஆ.
திறந்து விட்டு
ஆ, இல்லை திறக்காங்க திறக்காங்க இருக்கட்டும் பிரச்சனை.
அந்த அந்த கோழி தானே. என்ன ஒரு நாலு மூணு ஏன்னா இது அப்படி தானே.
ஓகே, கூரை மட்டும் இப்படி வந்துட்டு.
என்ன இந்த தகரம் போட்டானா எழுபது முடியுமெண்டாங்கன்னா அப்போ தகரம் இல்லாமல் நாற்பத்தி ரெண்டுன்னா இப்போ அந்த அவன் அமௌண்ட்டுக்குள்ளே செஞ்சு தந்தவன்.
ஆ.
இனி நாங்கள் தான் இதை தந்தேன். இதுக்கும் இப்போ இதுக்கு வந்து என்ன பதினாறு தகரம்
ஆ. இதை நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னாலும் இதாலேயே ஒரு வருமானம் ஒன்று எடுக்கலாம். நீங்கள் ஐம்பது கோழி என்ற சும்மா இல்லை தானே.
பதினாறு தகரம் பதினாறு தகரம் போகணும் அடிக்கிறது.
நல்ல கூடும் வச்சு பாவிக்கலாம் பெருசாக கணக்கில். மேலே தகரமும் பார்த்து அடிச்சிங்களேண்டா. சரி வாங்க அந்த இதையும் பார்ப்போம்.
ஆ, இதான் உங்களுக்கு தரப்பட்ட குழாய் கிணறு என்ன?
வேலியோட அப்படியே சுத்தம் இருக்குது.
ஆ, எத்தனை ஏக்கர் காணி இது? கால் ஏக்கரா அரை ஏக்கரோ?
இதில் வந்துன்னா இல்லை இல்லை இதில் வந்து ஒரு நாலு நாலரை பரப்பு இருக்குண்ணா.
நாலரை பிறப்பா. இப்போ இதான் உங்களுக்கு சஜித் பிரேமதாச காலத்தில் தரப்பட்ட அந்த வீடு.
இதுதான் வீடு.
வேறு அரசியல்லேருந்து இதானதால் இப்போ உங்களுக்கு அந்த திட்டம் முழு.
ஏன்னா அந்த வீடுமுன்னா அதுவும் அதுவும் ஒரு வீடு போட்டிருக்கு.
ஆ
அதாவது என்னென்னா தக்காளியை விட ஒரு ஆள் செஞ்சு தந்தது எனக்கு. அதுவும் டிலேயாக தான் நிற்கிது.
ஆ வாங்க அதையும் பார்ப்போம். ரெண்டா இப்போ உங்கள் இந்த பேர் சஜித் பிரேமதாச காலத்தில் இந்த கொடுக்கப்பட்ட இப்படி வீட்டு திட்டம் இப்படி நிறைய இருக்குது இப்படியே பாதியில். இது இதான் இப்போ உங்களுக்கு இந்த வீடு அமைச்சு கொடுக்குற சம்மந்தமாக ஒரு புது திட்டம் ஒன்று கிடைச்சிருக்குன்னு சொன்னீங்களே என்ன? இது இப்போ இப்போ இதை வடிவா செய்தாலே உங்களுக்கு காணும் என்ன? அந்த கொட்டிலுக்கே இருந்து இஞ்சால வந்துடலாம். இதில் என்ன இப்போ நீ அடுத்த வேலை இருக்கு உங்களுக்கு?
இதுலனா நிலமுழுக்கணும்னா இந்த கல் வைக்கணும்.
இதில் கல் வைக்கணும், கதவு போடணும், மேலே அந்த மோட்டு தகரம் போடணும்.
அப்புறம் ஒரு
ஆ
கதவு மூன்று கதவு இருக்கு. மூன்று கதவு நீங்கள் சும்மா இருக்குது. அது நாங்கள் பத்து பிரச்சனை போட்டு வச்சுக்கலாம்.
ஆ
பத்தி வந்து என்ன தூவானம் அடிக்கும், அதுக்காக பத்தி வந்து வைக்கணும்.
ஓ இப்போ இது
பத்தியும் ஒரு குசினி இங்கே கரையா குசினியும் முன்னுக்கு பத்தி முறைக்கு அப்படி.
இது முழுமைப்படுத்துறதுக்கு எவ்வளோ முடியும் உங்களுக்கு?
முதல் முதல்ல நான் இப்போ நான் இந்த டைம்னு சொல்லியிருக்கேன். நான் என்ன கல்லெல்லாம் விலை, சிமெண்ட் விலை, மணல் விலை,
ஓ இல்லை எனக்கு சொன்ன நீங்கள் இதில் வீடியோவில் சொல்லுங்க நீங்கள் அந்த
ஆனால் பத்தி
மணல் விலை அதாவது ரெண்டு லட்சம் முடியும் நான் இதுக்கு கட்டுறது.
ரெண்டு லட்சம். ஆனால் என்ன இப்போ ஒன்று பத்துக்கே இவ்வளோ காட்டி முடிச்சிட்டீங்கள், மிச்ச வேலைக்கு ரெண்டு லட்சம்.
ஒன்று பத்துக்கு ஒன்று பத்துன்ற சம்பள காசு கொடுத்து தான் கட்டினது. அதில் அதில் சம்பள காசு மேசன் இப்போ இது நாலு நாள் வேலைனாலும் மூவாயிரம் ரூபா.
ஆ நானே இப்படி கேட்குறேன்டா அப்படித்தான்.
இல்லை இல்லை ஓ சரி, இல்லை நாலு நாள் வேலை பிடிச்சது இதுக்கு நானும் ரெண்டு தான் வேலை செஞ்சேன்.
ஆமாம். ஆ
மேசனுக்கு மூவாயிரம் ரூபா கொடுக்கணும். அப்போ அதில் கொடுத்து தானே செஞ்சது. மற்ற சாமான கீழே தட்டுப்புற ஆணி எல்லாம் வாங்கினேன் நான்.
ஆ
அப்போ அந்த காசை வச்சு தான் சமாளிச்சதில் காட்டிக்க. இப்போ ஒன்று பத்துன்னு இதுக்கு போகலைன்னா எல்லாம் கொடுத்து தான் செஞ்சது.
ஓ இதுக்கு வயரிங்குகள் என்ன மாதிரி அங்கே இருந்தால் எடுக்கணும் என்ன?
வயரிங் க கரண்ட்டுகள் அப்படியே கரண்ட் இல்லைண்ணா.
எங்களுக்கு கரண்ட்.
இதுக்கு எங்களுக்குன்னு நிரந்தரமாக கரண்ட் மற்ற லோயரேட் குறையாக இருக்குண்ணா அந்த பக்கம்.
ஆ ஆ
எங்களை லோயரேட் வசதி ஒன்றுமே இல்லை. அந்த பட்டி குறையாக இருக்குது. இந்த அம்மாக்கள் இதெல்லாம் பாவிக்கிறோம் நாங்கள்.
டாய்லெட்டா? ஆ
அதுவும் அம்மாக்கள் லோயரேட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் தகரம்லாம் பிரிஞ்சு போய் தான் கிடக்கு.
ஆ ஆனால் இது நல்ல அழகாக கட்டியிருக்கு.
இதில்
இதை வந்து முடித்தா உங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்ன?
இந்த இதை காணலாம் வேலியெல்லாம் இருக்கே இல்லை. நம்ம பார்க்க தோட்டங்கள் வைக்கலாம், தென்னம்பிள்ளைகள் தோட்டங்கள் எல்லாம் வைக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ குழாய் கிணறு உங்களுக்கு இருக்கிறதால நீங்கள் இப்போ வீட்டுக்கு இஞ்சால மாறி வந்துட்டீங்கன்னா அதில் செய்யலாம்.
குழாய் கிணறு இருக்கிறபடி வைக்கலாம்.
தோட்டம் அதுக்குள்ள என்ன செய்யலாம் நீங்கள் தோட்டம்?
இதுக்குள்ள நான் மரவள்ளி வைக்கலாம்ண்ணா, கத்தரி வைக்கலாம், பைத்தங்காய் வைக்கலாம், கறி மிளகா, பச்சை மிளகா வைக்கலாம்.
அப்ப அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாமே விஷயமா.
நல்ல மண் வேணா கொஞ்சம் வேலி கொஞ்சம் அறுக்க இல்லாமல் தானே இருக்காங்க.
வெயில் தான் பிரச்சனையாக இருக்குங்க.
ஆ.
வேலி பிரச்சனை இல்லை. மாடுகள் திறந்து விட்டாங்கன்னா மாடுகள் வந்து நிற்கும்ண்ணா.
இப்போ கட்டைகள் வெட்டுறோம்னா தூரம் போகணும். என்ன வெறும் இந்த வருத்தத்து இந்த வெயிலுக்குள்ள கட்டைகளை வெட்டி கொண்டு வர்றது கஷ்டம்.
ஆ. கஷ்டமே.
இனி கூலி கொடுக்குறனாலும் அதுக்கும் எங்களுக்கு சம்பளம் வேணும்.
என்ன ஒரு பிரச்சனை என்ன என்னென்னா சில நேரம் நான் ஆஸ்பத்திரியில் கிடந்தால் கொஞ்சம் பெரிய ஒரு
ஆ.
எங்களுக்கு கரைச்சல்.
பயங்கர ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ இன்றைக்கு போகிறோன்னா பத்து பதினஞ்சு நாள் நிற்பேன் ஆஸ்பத்திரியில்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எனக்கு சில நேரம் வாய்க்க மூக்கெல்லாம் விட்டு நெஞ்ச வாய் இதுன்றது தான் இருக்குது. சரி வரையலாம். இந்த போனக்கெல்லாம் போனால் ஆஸ்பத்திரிக்கு போய் வாட்டில் மறைக்க போகிறோம் நாங்கள். எனக்கு அந்த என்ன வருத்தம்னு சொன்னாங்க, அல்சர்ன்னு சொல்லி.
ஆ.
அப்போ நான் சொன்னேன் வாட்டில் முறைக்கல குளிசையை தந்து விடுங்கன்ட்டு வேண்டிட்டு வந்துட்டேன் நான் குளிசை வாட்டில் முறைச்சா இந்த இந்த சாப்பாடுக்கெல்லாம் பயங்கர கஷ்டமாக. இப்போ இன்றைக்கு நான் வேலையை போ இன்றைக்கு ஒரு நீங்கள் கூப்பிட்டா கூடியனா நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் என்ன வேலைன்னு கேட்டுனா வந்துடுவேன். அப்போ அதை வந்து நான் இருந்து இருந்து தான் செய்வேன்.
ம்.
இப்போ இவ்வளோ வேலையும் தம்பி நீங்கள் முடிக்கணுமெண்டா கொண்ட இப்போ எட்டு மணிக்கு வரணும்னா அஞ்சு மணி அஞ்சரை மட்டும் வேலை என்ன, அப்போ அதோட மூ ரெண்டாயிரம் மூவாயிரம் தருவீங்க.
அது சரியா.
இப்போ நான் இருந்து இருந்து செஞ்சால் கொஞ்சம் வேலை தான் ஓடும். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, வேலையை பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி தானே காசு தருவீங்க. ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் காசு சொல்கிறீங்க. அதில் வந்து பிள்ளைக்கு பொப்பியை வாங்கிட்டு வருவேன். இல்லாட்டி அரிசி ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோமா பிள்ளைக்கு பிஸ்கெட்டு பிள்ளை கேட்குற அந்த பிள்ளைகள் கேட்குறது எதுவும் பூர்த்தி செய்யலாம் முடியாமல் இருக்குண்ணா. எனக்கு அதான் பிரச்சனை. பிள்ளைகள் கேட்குறத வந்து பூர்த்தி செய்யலாம் இருக்கு. இப்போ பிள்ளைங்க சப்பாத்தெல்லாம் கிழிஞ்சு சப்பாத்து ஒன்று வாங்கி தாங்கண்டாங்க. அது கூடி என்னால் வேண்டலாம் வசதியெல்லாம் இருக்குது.
அதுக்கும் வசதி இல்லாமல் இருக்க அப்படியே.
இப்போ அதை வெள்ளை ஷர்ட்லாம் இப்போ பள்ளிக்கூடத்தில் கொடுக்குற தானே அண்ணா, இப்போ நாங்கள் கடையில் தானே அண்ணா வாங்குறது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதே கூடிய ஒரு வசதியெல்லாம் இருக்குது.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற பரந்தன் பகுதியில் உமையாள்புரம், இந்த இடம் ரைட், உமையாள்புரம் என்ற இடத்துல தான் நிற்கிறோம்.
உண்மையாக
இந்த அண்ணாட குடும்ப நிலவரங்கள் சம்மந்தமாக ஏற்கனவே நீங்கள் இந்த காணொலியில் வந்து முழுமையாக வந்து பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. உண்மையில் வந்து ரெண்டு பேருமே, அதாவது இந்த அண்ணாவும் சரி அந்த அக்காவும் சரி, முன்னாள் போராளிகள். இந்த போராட்ட காலங்கள்லையும் வந்து இருந்து பிறகு தடுப்புக்கெல்லாம் போய் விலகி இப்போ வந்து குடும்பம் சகிதமாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறோம், அவையும் படித்து கொண்டிருக்கிறோம். அவைண்ட வீட்டு நிலவரம் சம்மந்தமாக இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ அவைக்கு வந்து நிலையான ஒரு வீடு இல்லை. ஒரு மாட்டுக்கொட்டில் என்று சொல்லி கிடைச்ச ஒரு திட்டத்தில் வந்து இப்போ இருந்து தங்களோட வாழ்க்கையை வந்து நடாத்தி கொண்டிருக்கிறோம். வந்து இந்த வீட்டு திட்டம் வந்து ஒரு தரப்பால் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து பூரணப்படுத்தப்படுது. அப்போ அவைண்ட கேள்வி என்னன்னு சொன்னால், அவைண்ட தேவை, அதாவது அவைண்ட வேண்டுகோள் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒன்று இந்த வீட்டை திருத்தி தாங்க, திருத்துறதுக்கான அந்த எவ்வளவு முடியும் என்ற விஷயங்களும் அவர் சொல்லியிருந்தவர். அல்லது இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சஜித் பிரேமதாச காலத்தில் வந்து கட்டப்பட்ட வீடு, தரவாசி திட்டத்தோடு அப்படியே நிற்குது. விவேக் மட்டுமில்லை, இது நிறைய ஊருக்குள்ள நிறைய பேருக்கு இதே நிலைமை தான். இது வந்து உண்மையான விஷயம். அப்போ இப்படியான ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். அப்போ இந்த வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அவைக்கு வந்து ஒரு தங்க அந்த வசிப்பிடத்தை வந்து நீங்கள் ஒரு இப்ப பூர்த்திகரம், அதாவது வந்து அவை ஒரு நிம்மதியா வாழக்கூடிய வகையில வந்து அதை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த குடும்பத்துக்கும் இந்த வளர்ந்து வர பிள்ளைகளுக்கும் வந்து ஒரு பிரயோசனமா இருக்கும் என்றுதான் என்ற வேண்டுகோளும். அதை விட வந்து அவர் அந்த வாழ்வாதாரம் செய்யறதுக்கு வந்து இன்னொரு தரப்பால வந்து அவைக்கு கோழி கூடு கொடுத்திருக்கணும். அதுல வந்து ஐம்பது கோழியும் வந்து இருக்கு. அப்ப அதுவும் வந்து நார்மலா செய்து கொண்டிருக்கணும். இப்போ மூன்று மாதம் தான் கொடுத்து அப்போ அந்த கோழிகள் வளர்ந்து இனி முட்டை போடைக்கு வந்து அவைக்கு அதுல நார்மலான ஒரு வருமானம் பெறும். அஹ் அதை விட அவர் மேலதிகமாக இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், அவருக்கு வந்து தலைக்குள்ள பீஸ் இருக்கிறதால அஹ் அந்த ஹெவியான வேலைகள் அவர் செய்ய முடியாத நிலைமை. அதே நேரம் வெயிலுக்கு ரெண்டும் பெரிய அளவில் வேலைகள் செய்ய முடியாத நிலைமை. அப்போ ஒரு செகண்ட் ஹேண்ட் ஆண்டாலும் ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்திருந்தா தான் வந்து அதை வச்சு ஒரு தொழில் முயற்சியை செய்யலாம், அஹ் தன் பிள்ளைகளையும் மனைவியையும் பார்த்து கொள்ளலாம் என்ற மாதிரி ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருந்தவர். அப்போ இப்படியான சில பல முக்கியமான தேவைகளோட இந்த குடும்பம் இருக்கு. அதை விட பிள்ளைகளுக்கான டியூஷன் காசுன்றதும் அஹ் இப்போ ஒரு ஆள் தான் இப்போ டியூஷனுக்கு போய் கொண்டிருக்கார். இப்போ அவருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். இப்போ இந்த படிப்புக்கு உதவி செய்தாலும் அது ஒரு பிரயோசனமாக இருக்கும். இப்படியான தேவைகளோடு தான் இந்த குடும்பம் அஹ், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஓ, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இவை இந்த தேவையை அறிஞ்சு உங்களால் இந்த உதவி செய்ய முடிஞ்சாலும் என்னோட தொடர்பு கொள்ளுங்க.
நல்லா படிக்கிறேன் நான்.
இப்போ சில நேரம் ஒரு ஆளால் தனியாக அந்த உதவியை செய்ய முடியாமல் இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு மூன்றோ நாலு பேர் சேர்ந்து ஒரு பகுதி அளவில் வந்து அதை செய்தால் கூட நாங்கள் அதை முழுமையாக ஒரு நிதியாக திரட்டி அவைக்கு அந்த உதவியை வந்து பெற்றுக் கொடுக்கலாம்ன்றதுதான் என்ற வேண்டுகோளும். அவை இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவை இந்த நிலையை அறிஞ்சு உங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணினா கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நானும் தயாராக இருக்கிறேன். நன்றி உறவுகளே.